அவரது செல்வாக்கு பெருக வேண்டும். ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, பொறாமைப்படாத வாழ்க்கையை நாம் வாழ முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டோம் என்றால், பல நேரத்திலே பொறாமைதான் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்கப்படக்கூடிய திருமுழுக்கு யோவான் நமக்கு ஒரு முன் பாடத்தை நமக்கு முன் வைக்கின்றார். பொறாமைப்படாத வாழ்க்கை வாழ்ந்த மனிதர் என்று இந்த திருமுழுக்கு யோவான் விவிலியத்திலே பாராட்டப்படுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ரபி, யோர்தான் ஆற்றில் அக்கறை பகுதியில் உம்மோடு ஒருவர் இருந்தாரே, அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார் என்று சொன்னபோது இயல்பாக எழ வேண்டிய ஒன்று பொறாமை. ஆனால் திருமுழுக்கு யோவானை பொறுத்தவரை அந்த பொறாமையினால் அல்ல, மாறாக சொல்கிறார், அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. நான் ஒளி அல்ல, ஒளியை குறித்து சுட்டிக்காட்ட வந்தவன். அதே போல நான் மெஸ்ஸியா அல்ல, மாறாக மெஸ்ஸியாவுக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டவன் என்று சொல்லி தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்தி கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அவர் தன்னை தாழ்த்தி கொள்வதாக பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பொறாமைப்படுவதற்கு வாழ்க்கையில் வேறு ஒன்றும் இல்லை. பல நேரத்திலே பொறாமைப்பட்டு நாம் நோய்களையும் மனதிலே பிரச்சனைகளையும் நாம் கொண்டு வருகின்றோம். ஆனால் பெருந்தன்மையான மனது இந்த திருமுழுக்கு யோவானுக்கு இருந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலே இந்த பெருந்தன்மையான மனது தேவைப்படுகிறது. அடுத்தவருடைய வளர்ச்சியிலே என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? அடுத்தவர்கள் வளர்கின்ற பொழுது அவருடைய வளர்ச்சியை பார்த்து நான் பெருமைப்படுகிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவன், ஒரு கிறிஸ்தவள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அடுத்தவர்கள் வளர்கின்ற பொழுது அவருடைய வளர்ச்சியை குறித்து நாம் மகிழ வேண்டும், திருமுழுக்கு யோவானை போல. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே எடுத்து பார்த்தோம் என்றால் பொறாமைப்பட்டதினால் பல தரப்பட்ட மாந்தர்கள் வாழ்க்கை இழந்து போனார்கள் என்று பார்க்கின்றோம். தொடக்கத்திலே நீங்கள் கடவுளை போல் ஆவீர்கள் என்று சொல்லி பாம்பு வடிவில் சாத்தான் சொன்னபோது பொறாமையினால் முதல் பெற்றோர்கள் பாவம் செய்தார்கள். ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். அதே போல சவுல் தாவீது மீது பொறாமை கொண்டான், வாழ்வை இழந்து போனான் என்று பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்பது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் என்பது நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரத்திலே மற்ற மனிதர்களை பார்த்து நாம் காப்பி அடிக்கின்றோம். மற்ற மனிதர்களை பார்த்து நாம் அவர்களைப் போல வாழ வேண்டும் நினைக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் ஒவ்வொரு விதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். அந்த வாழ்க்கையை வாழ கடவுள் கொடைகளையும் கனிகளையும் கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த இந்த கொடைகளையும் கனிகளையும் உணராமல் பல நேரத்திலே பொறாமைப்பட்டு நமது வாழ்வை நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம்.
திருமுழுக்கு யோவானை போல நம்மை தாழ்த்தி கொள்வோம். திருமுழுக்கு யோவானை போல பிறர் வளர வேண்டும், பிறருக்காக நான் இருக்கிறேன் என்ற உணர்வோடு இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம். ஆமேன்.
மனம் தரும்.